Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஈரோடு இடைத்தேர்தல் நிலவரம் குறித்து நம்மோடு பகிர்ந்துக்க வந்திருக்காங்க வழக்க திராவிட முன்னேற்ற கழகத்தோட வழக்கறிஞர் அணியை சேர்ந்த ஜெயபிரபா அவர்கள். இவங்களுக்கு இன்னொரு கூடுதல் சிறப்பு இருக்கு. இவங்களுடைய தாத்தா தான் வந்து மதுரையோட முன் முதல் மேயர் அவங்க முத்து அவர்கள். வணக்கங்க மேடம்.
வணக்கம். வணக்கம் மேடம். ஆஹ் இந்த கருத்தரங்கத்துல ப பேசுறது மிக மிக்க மகிழ்ச்சியா நான் ஃபீல் பண்றேன். ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பளித்ததுக்கு உங்களுக்கு முதல்ல.
நன்றிங்க மேடம். நம்ம அரங்கு இதுக்கு போயிடலாம், நிகழ்ச்சிக்கு போயிடலாம்.
கண்டிப்பா.
மேடம், இன்னைக்கு வந்துட்டு ஈரோடு இடைத்தேர்தலோட ரிசல்ட் முன்னணி நிலவரம் வந்துட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வெற்றியவே அறிவிச்சிட போறாங்க.
சரி. கண்டிப்பா.
சீமான் அவர்கள் வந்துட்டு பெரியாரை எதிர்த்து பேசி நான் என்னுடைய வாட்டு ஓட்டு வங்கியை உயர்த்தி காட்டுறேன் அப்படின்ற முறையில தான் சவால் விட்டு இந்த தேர்தலை வந்து சந்திச்சாரு.
ம்.
அவர் நினைச்ச மாதிரியே கடந்த இடைத்தேர்தலை வந்து பத்தாயிரத்தி சில்லற ஓட்டு வாங்கியிருந்தாரு. இந்த இடைத்தேர்தலில் ப ஏறக்குறைய பதிமூணாயிரத்தி ஐநூறு கிட்ட நெருங்கிட்டாரு.
ம்.
அவர் சொன்ன மாதிரி அவருடைய இலக்கை அடைஞ்சிட்டாருங்களா? இங்க வந்து பெரியாரோட சித்தாந்தம் ஈடுபட்டுருச்சா அவங்களுக்கு எதிர்ப்பு பெரியார் எதிர்ப்பு?
இல்ல மேடம், பெரியார் முதல்ல நான் பதிவு பண்ண வேண்டியது வந்து பெரியாருடைய கருத்துக்கள் இவர் பேசினதுனாலதான் வந்து இந்த இடைத்தேர்தல் அதிக வாக்கு வாங்கியிருக்காருன்னா அது கண்டிப்பா கிடையாது.
ம்
இது வந்து என்னுடைய முதல் கருத்து. ரெண்டாவது வந்து இவர் போன தேர்தல்ல பத்தாயிரத்தி எண்ணூறு வாக்குகள் வாங்கினது உண்மை. இந்த தேர்தல்ல பதிமூவாயிரத்துக்கு மேல இப்போ கவுண்டிங் போயிட்டு இருக்கு. இவர் வந்து ஒரு முப்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல இல்ல முப்பதாயிரம் வாக்குகள் வாங்குறாரு அப்படின்னா இவருடைய பெரியார் பத்தின பேச்சு வந்து இவர் பேசுனது வந்து மக்கள் கிட்ட போய் சேர்ந்துருச்சு, அதுக்காக இவர் வந்து மெனக்கெட்டாருன்னு நம்ம பேசலாம். இப்போ ஒரு பதிமூவாயிரம்ன்றது எதனால அப்படின்றத நம்ம பார்க்கணும். முதல்ல என்ன என்ன ஏன் இவர் கூட வாக்கு வாங்கியிருக்காரு அப்படின்றது வந்து முதல்ல வந்து ஆஹ் களத்துல வந்து திமுகவும் நாம் தமிழர் மட்டுமே இருக்காங்க. மற்ற முக்கிய கட்சிகளா எடுத்துக்கொண்ட அதிமுகவோ பாஜகவோ இல்ல களத்துல. போன முறை அவங்க எல்லாருமே இருந்தாங்க. இருந்து இவர் ஒரு பத்தாயிரத்தி எண்ணூறு ஓட்டு வாங்கினாரு. அப்படி இவங்க களத்துல இல்ல, ஒருவேளை அந்த அதிமுகவோ இல்ல வந்து பாஜகவோ சேர்ந்த மக்களோ வந்து இவருக்கு ஓட்டு போட்டிருக்கலாம், முதல் கருத்து. அப்படியும் கூட நீங்க நல்லா பாத்தீங்கன்னா நம்ம வந்து இப்ப ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வாக்குகளுக்கு மேல வாங்குறதுக்கு காரணம் என்னன்னா எதிர்கட்சியில இருக்கிறவங்களும், அதாவது அதிமுக பாஜகவை சேர்ந்தவங்களும் திமுக வாக்களிச்சிருக்காங்கன்றது இதுல தெரியுது.
ம்
இந்த கள நிலவரப்படி நம்ம பார்த்தோம்னா தெரியுது. ஒருவேளை அப்படி அதிமுகவோ பிஜேபியோ வந்து மக்கள் வந்து அவங்கள சார்ந்தவங்க வந்து நாம் தமிழருக்கே கூட வாக்களிச்சிருக்கலாமே, பெரியாருடைய கருத்தை அவரு சொன்னது கரெக்டுன்னு நினைச்சிருந்தா. மக்களை பொறுத்த வரைக்கும் பெரியார் பெரியாரின் கருத்துக்களை வந்து ஆஹ் எதிர்த்து பேசுபவர் இங்கு பெரியவர் என்று மக்கள் ஏத்துக்கொள்ளவே மாட்டாங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். இப்ப கிடைத்திருக்க திமுக கிடைத்திருக்க வெற்றி வந்து முழுக்க முழுக்க தலைவர் அவர்களுடைய சாதனைகளுக்கு கிடைத்த வெற்றி தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. இந்த தேர்தலுடைய ரிசல்ட்டை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குரிய முன்னோட்டமா தான் நாங்க எடுக்கிறோம். அதாவது எங்களுக்கு அதாவது இப்போ புதிது புதிதா கட்சி தொடங்கின விஜயே கூட இந்த எலெக்ஷன்ல நின்றுக்கலாம், அவரே கூட ஒரு கேண்டிடேட்டை இறக்கிருக்கலாம்.
ம்.
ஆனா ஓப்பனா சொல்லணும்னா அடுத்த தேர்தல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய ட்ரையலா தான் நாங்க இதை எடுத்துக்கிறோம். அப்படின்றப்ப எங்களுக்கு ஆப்பனண்டே இல்லையே. திமுகவை பொறுத்த வரைக்கும் ஆஹ் பெரியாருடைய கத்து கருத்துக்கு வந்து எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க தான் எங்களுக்கு எதிரின்றது எங்க விஷயமே கிடையாது. நாம் தமிழர் வந்து அவர் களத்துல நிக்கிறாரு, பிஜேபியும் அதிமுகவும் நின்று அவங்க வந்து ஒரு நாற்பது சதவீத வாக்கை நான் எங்கிட்ட இருந்து வாங்கியிருந்தாங்கன்னா இதை நாங்க வந்து நாம் தமிழருடைய வாக்கு வந்து நியாயமா நாம் தமிழர் ஆஹ் கட்சியுடைய அதாவது கட்சி வந்து அதிக வாக்குகள் வாங்கியிருக்கு அப்படின்றதுனால பெரியாரினுடைய கொள்கைகள் தோற்றதா இங்க அர்த்தம் இல்லை முதல்ல. ஏன்னா இது முழுக்க முழுக்க தேர்தல் அரசியல் மட்டுமே இந்த களத்துல வந்து பேசியிருக்கு. அதிக வாக்குகள் வந்து அவர் வாங்கியிருக்காரு அப்படின்னா தேர்தல் அரசியல் படி திமுகவுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரே கட்சி வந்து நாம் தமிழரா இந்த பாக்குறோம். இதற்கு முன்னாடி தேர்தல்ல அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை, எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இந்த எலெக்ஷன்ல தமிழ் நாம் தமிழர் மட்டுமே கலந்து கொண்டதுனால மட்டும்தான் இவருக்கு அதிக வாக்குகள் இருக்கே தவிர்த்து பெரியாருடைய கொள்கை
அதிகம்லாம் முடியாது மேடம், அதிகம்லாம்
அதுதான் உண்மை. இவர் வந்து ஒரு முப்பதாயிரம் முப்பதாயிரம் வாக்குகள் வாங்கி ஆஹ் லீடிங்ல போறாரு அப்படின்னா நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். இது வந்து எதிர்பார்த்த ஒரு வாக்குகள், அவர் வாங்கினது வந்து இவர்தான் வாங்குவாருன்றது எதிர்பார்த்த வாக்குகளை தவிர அவருடைய கட்சி அது அது போக வந்து இவர் இந்த கொள்கைகள் பேசி மக்கள் மாறிட்டாங்கன்றது வந்து கண்டிப்பான ஒரு முட்டாள்தனம்.
ம்.
இது இது அப்படி ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா அப்படி அப்படி நம்ம ஏத்துக்கிட்டோம்னா பெரியாருடைய கொள்கைகளை தோற்கடிக்கப்பட்டதுன்றது உண்மையாயிடும். இவருடைய பேச்சு வந்து ஆஹ் பெரியாருடைய கொள்கைகளை வந்து தோற்று போச்சு இந்த எலெக்ஷன். இப்படி இருக்க மாட்டாங்க கண்டிப்பா.
ம். மக்களும் ஏத்துக்க ஏத்துக்கல, ஏத்துக்காததுனாலதான் அவருக்கு ஓட்டு போடாம விட்டாங்க.
அதுதான் அதுதான் உண்மை, அதுதான் உண்மை,
ம். இவரு வேட்பாளர் கூட இப்ப எம்எல்ஏ அவரு எதிர்கட்சிக்கு வாக்கு போட்டாங்க.
உண்மைதான். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல போயிட்டு
வித்தியாசத்தை ஆமா,
ஆமா ஆமா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
முழுக்க முழுக்க இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனைகளுக்கு கிடைத்த வாக்குகள் தான். இதுல எந்த ஒரு இது இது தவிர்த்து இவர் பெரியார் கொள்கைகளை எதிர்த்ததுனால வந்து நமக்கு வந்து எந்த ஒரு இதுவும் திமுகவுக்கு எந்த பாதிப்பும் இதுல எதுவுமே கிடையாது. பெரியாருடைய கொள்கைகளை வந்து மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சாங்க இந்த எலெக்ஷன்ல தெரியுது. எலெக்ஷன்
எதிர்கட்சிகள்லாம் வந்துட்டு இவங்க வந்துட்டு அற அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி அந்த மாதிரி மக்கள்லாம் வந்துட்டு அடைச்சி வச்சு ஓட்டு வாங்கினாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் நாங்க தேர்தலையே சந்திக்கல அப்படின்ற மாதிரி தானே சொன்னாங்க.
இல்ல, அதாவது இந்த இதுல கருத்து என்னன்னா மேடம், இவங்க போட்டியிடாததுக்கு காரணம் வந்து தெளிவாக தெரியும். திராவிடர் கழகத்தை குறை கூறுவதால வாக்கு சேர்க்க முடியாது. முதல்ல இப்ப நடக்கிற ஆட்சி வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. அத அந்த குறைகளை தேடி தேடி இவங்க புறக்கி எடுத்தா தான் இவங்க வாக்குகளை கேட்க முடியுமே தவிர்த்து, இவங்களுக்கே தெரியும் நம்ம இந்த எலெக்ஷன்ல நின்னா நம்ம கண்டிப்பா இதுல டெபாசிட் வாங்குவோமான்றத டவுட்ல தான் அவங்க நிக்கலையே தவிர்த்து, ஆஹ் எலெக்ஷன்ல நின்னா ஜெயிச்சிருப்போன்ற தைரியத்துல நின்னாங்கன்னா பேசலாம், அதிமுகவும் பாஜகவும் பேசலாம்.
ம்.
களத்திலேயே நிற்காம பேசவே கருத்தே கூறக்கூடாதுல்ல
அதுதான் தேர்தல் ஆணையம் இவங்களுக்கு வந்துட்டு தேர்தல் ஆணையரோட கூட்டணி போட்டுட்டு நிக்கிறாங்க. அந்த அதிகார பலத்துக்கு
மேடம். தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையமே பாஜக ஆளும் கட்சியுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அது மாற்று கருத்தே கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ஒரு எலெக்ஷன் கமிஷன்ன்றது சென்ட்ரல் கீழே எங்க ஒரு இது அப்படின்னு இருக்கும் போது இவங்க பிஜேபி எலெக்ஷன்ல நின்னு தேர்தல் ஆணையத்தை கண்ட்ரோல் எடுக்கலாமே, ஏன் எடுக்கல? இங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தேர்தல் ஆணையத்தோட டைஅப் இருக்குன்னா மக்களே ஒத்துக்க மாட்டாங்களே. அதுதான் இங்க பதிவு செய்யப்பட வேண்டிய கருத்து.
ம்.
மக்களுடைய மைண்ட் செட் வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்து சிறப்பா நடைபெற்றுக்கிட்டு இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. குறைகள் கூறி இங்க ஓட்டு கேட்க அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ எந்த ஒரு குறையும் கண்ணுக்கு தென்படவில்லை. அதனாலதான் அவங்க கண்டுக்கல தேர்தல்ல. இதுதான் உண்மையை தவிர்த்து இதுல நாம் தமிழருமே திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை கூறி இங்க வாக்கு சேகரிக்கல. பெரியாருடைய கொள்கைகளை வந்து ஆஹ் பேசி அவருடைய கொள்கைகள் மாற்று கருத்து கூறிதான் இங்க ஓட்டு கேட்டாரே தவிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் இது செய்யல அது செய்யலன்னு சொல்லி எல்லாம் அவர் ஓட்டு கேட்கல. ஏன்னா அதுக்கான வாய்ப்பு இங்க வந்து நம்மளது ஆட்சியாளர்கள் கொடுக்கல. அதுதான் இங்க இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குரிய ஆஹ் ட்ரையல் ட்ரையல் ட்ரைலர் மாதிரி நாங்க வந்து இதை எடுத்துக்கிறோம்.
ம்.
இதோட ரிசல்ட்டை வந்து ட்ரையல் ரிசல்ட்டா நாங்க எடுத்துக்கிறோம். டிஎம்கே
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் இப்ப வெற்றி பெற்ற மாதிரிதான் வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும்னு சொல்றீங்க.
கண்டிப்பான முறையில தனிச்சு அதிக தொகுதிகள்ல தனித்து நின்று ஆஹ் வாக்குகள் வாங்கி மீண்டும் தமிழக முதல்வரா திரு மு க ஸ்டாலின் அவர்களே அரியணை ஏறுவார் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை மேடம்.
சட்ட ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் இருக்கு. இப்ப இதுல ரயில்ல கூட நாலு மாச கர்ப்பிணிய வந்துட்டு பாலியல் துன்புறுத்தல் பண்ணி கீழே தள்ளி விட்டாங்க.
ஆமா,
ரயில்லையும் பாதுகாப்பு இல்லை, பஸ்லயும் பாதுகாப்பு இல்லை, நடந்து போகும்போதும் பாதுகாப்பு இல்லை. இந்த மாதிரி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்களே.
தமிழக முதல்வர் ஏற்கனவே இது சம்பந்தமா பாலியல் வன்கொடுமைகள் பற்றிய ஒரு கருத்தை வந்து சட்டம் சட்டமன்றத்திலே ஒரு இது வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமையில ஈடுபடக்கூடியவர்களுக்கு வந்து தண்டனைகள் இன்னும் அதிகமாக்கப்படும் அப்படின்றத வந்து சட்டமா இயற்றப்படும்ன்றதுக்கு உறுதியளிச்சிருக்காங்க. இது தவிர்த்து இந்த பாலியல் வன்கொடுமை வந்து இப்ப அதிகமா வெளியில வெளியில வர்றதுக்கான இந்த விஷயங்கள் வெளியில வர்றதுக்கு காரணம் என்னன்னா, இப்ப ஸ்கூல்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து மத்தியில வந்து ஒரு புகார் பெட்டின்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அதிமுக காலத்துல அது கிடையாது. திராவிட கழக ஆட்சியில தான் ஸ்கூல்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு புகார் பெட்டின்னு ஒண்ணு இருக்கு, உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் எழுதி போடுங்க, எழுதி போடுறதுனாலதான் வெளியில தெரியுது. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கும் போதுதான் இப்ப நேத்து கூட அன்பில் மகேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஹ் இந்த மாதிரி வந்து குற்ற செயல்ல ஈடுபடுற பள்ளி தலைவோ இல்ல பள்ளியில் வேலை செய்யும் ஆசிரியர்களோ யாரா இருந்தாலும் அவர்களுடைய அடிப்படை கல்வி தகுதி வந்து நீக்கப்படும், அவங்ககிட்ட இருந்து பறிக்கப்படும்ன்றது சொல்லியிருக்காங்க.
ம் ம்.
இது இது வந்து ஒரு நல்ல கருத்து, வரவேற்கத்தக்க கருத்து. மக்கள் மத்தியில இந்த கருத்துக்கு நல்ல வரவேற்பு இருக்கு. ஆஹ் அமைச்சர் அவர்கள் கூறிய கருத்துக்கு. இதை வந்து நம்ம சட்டமன்றத்துல இதை ஒரு சட்டமா இயற்றும் போது இன்னும் பெண் குழந்தைகளோ பெண்களோ அதிகமாக பாதுகாக்கப்படுவார்கள் அப்படின்றதுல எந்த ஒரு ஒரு குற்றத்தை தடுக்கும் பட்சத்தில் தமிழக அரசு எல்லா வகையிலுமே ஆஹ் நியாயமான ஒரு முன்னெடுப்பு எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை மேடம். கொஞ்சம் கொஞ்சமா இது சரியாயிரும்ன்றதுதான் உண்மை.
இப்ப வந்து சான்றிதழ் பறிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க.
உம்
சட்டமன்றத்துல வந்து பெண்களுக்கு எதிரான வன்கொ பா பாலியல் ரீதியான தாக்குதல் நடத்தினாக்க அவங்களுக்கு வந்துட்டு தூக்கு தண்டனை கொடுக்க, ஆயுள் தண்டனை தூக்கு தண்டனையா கொடுக்கப்படலாம் அப்படின்னு தண்டனையை வந்து உறுதிப்படுத்துறாங்க, அதிகப்படுத்தியிருக்காங்க.
உம் கொடுக்கப்படலாம்.
ஆனால் இதையெல்லாம் அதிகரித்த பிறகும் இந்த மாதிரியான பாலியல் ரீதியான சீண்டல்கள் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
மேடம்? பேஸா பார்த்தோம்னா எல்லா பள்ளிகளிலுமே வந்து கவுன்சிலிங் ஒண்ணு கொடுக்கறதுக்காக ஒரு ஒரு டீம் வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க. அதாவது என்னன்னா டாக்டர்ஸோ இல்ல சைக்காட்ரிஸ்டோ வந்து பெண் குழந்தைகளிடம் ஸ்பெசிபிக்கா, அதாவது பெண் குழந்தைகளுக்கு மட்டுமே இந்த பிரச்சனையை நம்ம எடுத்துக்க முடியாது, பள்ளியில் படிக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் இந்த பிரச்சனை இருக்கலாம், வெளியில சொல்லாம இருக்கலாம், தெரியாம இருக்கலாம். ஆனா அது ஒரு கவுன்சிலர் மூலமா, அதாவது கவுன்சிலிங் கொடுக்கிற ஒரு சைக்காட்ரிஸ்டோ டாக்டரையோ வச்சு ஒவ்வொரு மாதமும், இல்ல நான் என்ன கருத்து என்னன்னா ஒவ்வொரு மாதமும் வந்து ஒவ்வொரு கிளாஸ் வைஸாவோ இல்ல அந்த ஸ்கூல்ல இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு ஒரு நாள் பூராமே ஒரு கவுன்சிலிங் மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா பல உண்மைகள் இன்னும் வெளியில வரலாம்.
ம்.
இதெல்லாம் அதிமுக ஆட்சியில நடக்காத ஒண்ணு, இதெல்லாம் நடக்கல. இப்ப நம்ம இததான் இப்பதான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கோம். இனிமே இந்த பத்து வருஷமா அதிமுக ஆட்சியில நடக்காத பாலியல் துன்புறுத்தல்கள் வந்து கிடையாது. அது வெளியில மேபி சொல்லாம இருந்திருக்கலாம். பொள்ளாச்சி மாதிரியான ஊர்ல வந்து நடந்த கேஸுக்கு இன்ன வரைக்கும் அவங்க எந்த ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸுமே இல்ல. அதுக்கு வந்து அதிமுகவை சேர்ந்தவங்களோ இது நாங்க வந்து இதை பொறுப்பெடுத்துக்கிறோம், இதை சரி பண்றோம், இந்த குற்றத்துக்கு நாங்க தண்டனை வாங்கி கொடுக்குறோன்ற மாதிரி எந்த ஒரு கருத்து, அதுக்காக எந்த போராட்டமும் அவங்க பண்ணல. இப்ப திமுக ஆட்சியில நடக்கிற குற்றங்களை மட்டும் பட்டியலிட்டு கூறும் அதிமுக வந்து இவங்க ஆட்சியில நடந்ததை பத்தி இப்ப பேச மாட்டாங்க. இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
இதை குறைக்கிறதுக்கு தான் இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒவ்வொரு முயற்சியும் மேற்கொண்டுகிட்டே இருக்காங்க. இதை முழுமை முடிக்கணும் அப்படின்னா தண்டனைகள் நீங்க சொன்ன மாதிரி தூக்கு தண்டனையோ இல்ல ஆயுள் தண்டனையோ கொடுத்தாலுமே கூட பள்ளி குழந்தைகளுக்கு மத்தியில ஆஹ் ஒரு அவேர்னஸ், இப்படி நடந்தால் இதை இங்க சொல்லணும், இதை இவங்ககிட்ட புகார் கொடுக்கணும்ன்ற அவேர்னஸ் முத கிரியேட் பண்ணணும். அதுவே இங்க வந்து ப பல இடத்துல வந்து அதாவது
இப்ப நம்ம வந்து தொடர்ந்து பெண்களை மையப்படுத்தி தான் நம்ம அவேர்னஸ் ஏற்படுத்திட்டு இருக்கோம். ஆனா அவேர்னஸ் வந்து ஆண்களால தானே பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது.
ஆமா ஆமா
அப்ப முதல்ல ஆண்களுக்கு தானே அவேர்னஸ்.
இல்ல நான் அததான் சொல்ல வரேன். பெண் குழந்தைகள் மட்டும் இல்ல, பெண்களும் ஆண்களும். ஏன்னா இப்ப ஒருத்தர் வேலைக்கு போறாங்க, வேலைக்கு போற இடத்துல இப்ப ரீசெண்டா கூட பஸ் ஸ்டாண்ட்ல கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல ஒரு பெண்ணுக்கு வந்து ஆஹ் இது நடந்தது, துன்புறுத்தல் நடந்தது. இப்படி தொடர்ந்து நடக்கும் பொழுது நம்ம வெளி மாநிலத்தில இருந்து வந்து எல்லாம் பண்றாங்க, பாலியல் துன்புறுத்தல்ல ஈடுபடுறாங்க.
ம்.
அப்படின்றப்ப சட்டங்கள் இன்னும் கடுமையாகணும். அதற்கு வந்து பேஸ்ல இருந்து அடிமட்டத்தில இருந்தே வந்து பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்பு உறுதி செய்யணும். அதுக்கு இந்த அரசு எல்லா நடவடிக்கையும் எடுக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை மேடம்.
ம், ம். எடுக்கும், இது இது வரைக்கும் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு மே-
எடுத்துட்டு இருக்காங்க. இனிமேலும் இல்ல மேடம், முழுமையா இது தண்டனையை வந்து சட்டமன்றத்துல ஒரு ஜீவோ பாஸ் பண்ணி அதை ப்ராப்பரா ரெகுலேட் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பான முறையில தமிழகம் ரொம்ப சேஃபஸ்ட். அதாவது நார்த் இந்தியால இருக்கிற மாநிலங்களை கம்பேர் பண்ண, பீகார் இந்த மாதிரி மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து சேஃப்டி வைஸ் பெண்களுக்கு பாதுகாப்புல தமிழகம் எந்த வகையிலும் குறைந்து விடவில்லை அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து. சேஃப்டி வைஸ் பெண்கள் வந்து ஆஹ் அதாவது இருக்காங்களே தவிர்த்து சேஃப்டி வந்து இருக்கு, அதை இன்னும் அதிகப்படுத்தணும்ன்ற கருத்தா இருக்கு. அதை வந்து இன்னும் வரப்போற காலங்கள்ல மேபி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முன்னாடியே கூட இன்னும் தண்டனைகள் அதிகப்படுத்தலாம், சட்டமன்றத்துல ஜிஓ பாஸ் பண்ணலாம். என்ன இப்ப அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சொன்ன கருத்து வந்து மக்களிடம் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கிறது. ஆனா இதை உறுதிப்படுத்தணும், உறுதிப்படுத்தி இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பண்ணும்போது கண்டிப்பான முறையில குற்றங்கள் குறையும்.
ம். ம்.
சோ கவர்மெண்ட் அரசாங்க வேலையில இருக்க இது இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் சொல்லக்கூடாது மேடம். என்னை பொறுத்த வரைக்கும் இது அனைத்து துறை அரசு அரசு அதிகாரிகளுக்கும் இது பொருந்தும்னு சொல்லிட்டாங்கன்னா இது கண்டிப்பான முறையில இந்த குற்றங்கள் பெண்கள் மீதான பாலியல் துன்புறுத்தலும் கண்டிப்பான முறையில அனைத்து துறைகளுக்கும் இது குறையும்.
அனைத்து துறைக்கும் கல்வி துறைன்றதுனால திரும்ப பெற்றுக்கிறோம் பெற்றுருவோம்னு சொல்லுவாங்க.
இல்ல மேடம், மத்த துறைகளையுமே சான்றிதழ் ரத்து பண்ணிட்டாலே வேலை போயிருமே.
மற்ற துறையில இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்?
இங்க அதை பண்ணலாம், எல்லா துறைகளுக்குமே அதை பண்ணிடணும்.
ஆமா.
இப்ப பிரைவேட்ல வேலை பாக்குறவங்களுக்கு இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் நிரூபிக்கப்பட்டால் மட்டும்தான்றது ரெண்டாவது பட்சம் மேடம். நிரூபிக்கணும்ன்றதுக்கு வந்து அந்த பெண் குழந்தையோ இல்ல பெண்களோ வந்து முதல்ல சொல்லணுமே வெளியில. அந்த இதுக்காக ஒரு பேசிக் அவேர்னஸ் வந்து கொடுக்கணும்.
சரி.
கவுன்சிலிங் வந்து நடத்துனாங்கன்னா தமிழக அரசு வந்து இப்ப டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வசதிகள் ஏற்பாடுகள் செஞ்சு கொடுக்குறாங்க படிக்கிறவங்களுக்கு.
ஆமா.
அது மாதிரி குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகளுக்கு, இல்ல வேலைக்கு போறவங்களுக்கு பேசிக் நீடு ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணாங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் வந்து இப்படி எல்லாம் போகும்ன்றதை தெரியணும். அந்த பயத்தை போக்கணும். சமூகத்துல வந்து இருக்கிற பயத்தை, அடிப்படை உரிமையை வந்து நம்ம எடுத்து சொல்லணும், பயத்தை போக்கணும். இது ரெண்டும் நடந்தா கண்டிப்பான முறையில ஒரு பெரிய மாற்றம் வரும். அதுல எந்த ஒரு இது மாற்று
பிள்ளைங்க வெளியில போகுது வருது.
உண்மைதான். உண்மை. மெருகான ஒரு சூழல்ல நம்ம பிள்ளைங்க வளரணும்ன்றது எல்லா பெற்றோர்களுடைய ஆசையும் கூட. சோ அது அதுக்கான முயற்சிகளை திமுக அரசு எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது ஒரு வகையில சந்தோஷமா தான் இருக்கு.
ம்.
அது இன்னும் முழுமையா நூறு சதவீதம் அந்த பாதுகாப்பு கிடைக்கும் போது பெற்றோர்கள் தைரியமா இருப்பாங்க அப்படின்றதுல ஒரு மாற்று கருத்து கிடையாது.
நல்லதுங்க மேடம், மகிழ்ச்சி. நம்ம கூட வந்து சமூக அரசியல் எல்லாம் கலந்துக்கிட்டீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சி, நன்றி மேடம்.
மிக்க மிக்க நன்றி மேம். நன்றி.